உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார். பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும், ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்ரம். இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல ரிஷபத்தில் சுக்கிரன். அப்ப காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு, இந்த செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கலகங்கள் ஏற்படும். அரசியல் கலகங்கள், அரசு கலகங்கள், அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கலகங்கள். இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாட்டுறாங்க. இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாட்டுறாங்க. ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அது மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலில் இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கலை. அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க. அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அந்த சூரியன் சேர்க்கை, சனி சூரியன் செவ்வாய் கேது, செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கலகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது. ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம். இந்த மாதிரிலாம் கலகங்கள் ஏற்பட போகுது, அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும், அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருப்போம். அப்போ அதை போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது, அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அந்த கேது செவ்வாயானவர் கன்னிக்கு வரணும். அதுவரையிலும் அரசு அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும்.
அப்படி இல்லை சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம், அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன், சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாட்டுறாங்க. அப்போ இந்த செவ்வாய் கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது. நீங்கள் அதிகாரி ஏமாத்திரம் அப்போ. ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும், அரசாங்கம்னா கலகம் இருக்கும், அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, அங்கேயும் அந்த கலகங்கள் வீண் பழிகள் இருக்கும். ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே, ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம், ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவோ இருக்கீங்க, கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே, இந்த செவ்வாய்க்கு அங்கே வேலை செய்யும். அப்போ குடும்பத்தில் அந்த கலகத்தை உண்டு பண்ணிடும், ஒரு பிரிவை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய மன வருத்தத்தை. அப்படி இல்லைன்னா ஒரு கலகம், கலகம்னா இல்லாததை இருக்கிற மாதிரி நம்புறது, இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது. இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும். இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம். உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ஆடி மாதம். இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம். ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் வக்ரகதியில் அமைந்திருக்கிறார். பொதுவாக கும்பராசி நேர்களே, அடுத்து வரக்கூடிய 6 மாத காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக அமையப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 150 நாட்கள் இந்த ஏழரை சனி, அதாவது பாத சனி நடக்குது இல்லையா? அப்போ உங்களுக்கு இப்போ கும்பராசிக்கு என்னங்க பாத சனி நடந்துக்கிட்டு இருக்கு. வாக்கிய பிரகாரம் ஜென்ம சனி நடக்குது. அது எதுவாக இருந்தாலும், நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் திருக்கணிதமாக இருந்தாலும், நவம்பர் 29ஆம் தேதி வரையிலும் கும்பராசி என்பர்களுக்கு சனியால் எந்த தொந்தரவும் கிடையாது. சனியால் நிம்மதி பிறக்கும், சனியால் மகிழ்ச்சி கிடைக்கும். பாருங்க, இதை கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. சனி பகவானால ஒரு நல்லது நடக்கும்னு ஒருத்தர் அது பேசும்போதே மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு கும்பராசி என்பர்களே, இந்த ஏன்னா உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். வாக்கியமானாலும் திருக்கணிதமானாலும் எதுவாக இருந்தாலும் அந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது கும்பராசி என்பர்களே, இந்த ஆடி மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். அதோடு மட்டுமல்ல, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அற்புதமான கால நேரம், பதவி உயர்வு. எனக்கு தெரிஞ்சு வெளிநாடுகளில் ஒருத்தர் வேலை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, வாழ்வா சாவா அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. கொஞ்சம் தாமதித்திருந்தால் கூட ஒரு வம்பு வழக்கு போட்டு அவங்கள வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க, நாட்டை விட்டு வெளியில் வர முடியாது, அந்த குடும்பம் பாதிச்சிடப்படும். அப்பேற்பட்ட கடுமையான ஒரு சூழ்நிலை, குடும்பமே பயந்தது. ஆனால் நாம் மட்டும் சொன்னோம், பயப்படாதீங்க, நிச்சயமாக அன்னை வாராகி இருக்கிறாள், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள்னு நம்பிக்கையாக சொன்னோம். ஒரே ஒரு வாராகி பூஜை தான் பண்ணோம். எப்பேற்பட்ட, அதாவது தொழில் போட்டிகளைப் போல வியாபாரம் உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய போட்டிகள், கலகங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அப்படி ஒரு கடுமையான சூழ்நிலையில் வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டாங்க. பாருங்க, நிச்சயமாக நம்ம இந்த வாராகி பூஜை பண்ணுறோம். 2 வாரம் அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து டோட்டலாக வெளியில் வந்துட்டாங்க. திரும்பவும் அவங்களுக்கு அந்த பதவி கிடைச்சது, போஸ்டிங் கிடைச்சது. அதுதான் அங்கே பெரிய விஷயம். அப்போ அதை போல கும்பராசி என்பர்களே, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நிறைய ப்ரமோஷன்ஸ் வருவதற்கான யோகம் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல இப்போ நிறைய அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சிஎல்ஆ ஒப்பந்த பணியாளர்கள் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. நிச்சயமாக அவங்க எல்லாருக்குமே கூட பணி உயர்வு, பதவி உயர்வுகள் கிடைக்கும். பர்மனண்ட் ஜாப் அப்படின்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு இன்க்ரிமெண்ட்டு, இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் வேலை உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும், வேலை மாற்றங்கள் அமையும். இப்போ கும்பராசியை பொறுத்தவரையிலும் நம்ம வேலை மாறலாமா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு அதிகமான கேள்வியாக இருக்கும். இப்போ வேலை செய்கிற இடத்துல ரொம்ப டஃப்பாக இருக்குதுங்க சாமி, ரொம்ப டஃப்பாக இருக்குது இப்போ வேலை செய்கிற இடத்துல. ஸோ ஹையர் ஆஃபீஸர் என்னை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்கல்ல, ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, சப்போர்ட் இல்லை, ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாங்க, இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம இன்சல்ட் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் ஒரு தலைகுனிவு, இதெல்லாம் சொல்லக்கூடிய கும்பராசி என்பர்களை வேலையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. சரி, அன்றைக்கெல்லாம் ஒரு பேங்க் செக்டரில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு மீட்டிங் போடுறாங்க. ஸோ எல்லோரும் இவர் தான் எல்லா வருஷமும் எடுத்து அந்த மீட்டிங் எடுத்து நடத்து வரான். இந்த வாட்டி அவருக்கு வாய்ப்பே தரல, அவர் இன்சல்ட் பண்ணுறாங்க, அவரை தூக்கி வேற ஒரு ஜோனில் போடுறாங்க.
நல்லா டாப் ரேங்க்கில் இருந்தவரை ரேங்கை மட்டும் டீ ப்ரமோஷன் பண்ணலை, ஆனால் டம்மியாக்கி வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ மன வலிகள் இருக்கும் பாருங்கள். அப்போ அதை போல் ஒரு CEO ரேங்க்கில் இருக்கலாம், அல்லது அதுக்கு மேலே சேர்மேன், MD. இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும், ஏன்னா கும்பராசின்னு சொல்லியாச்சுன்னா வேலை தான் இப்போதைக்கு முக்கியம். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, வேலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் கும்பராசி அன்பர்களே. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களிடத்திலே, நண்பர்களானாலும் அது ஆண் நண்பர்களானாலும் பெண் நண்பர்களானாலும் வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் பாருங்க, இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே வேலை சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள், வளர்ச்சி, வருமானம் கைகூடும். புதிய பதவிகள் உங்களை வந்து சேரும். அதே போல் நான் கம்பெனி மாறலான் இருக்கேன், இல்லை புது கம்பெனி போகலான்னு இருக்கேன், ஜாப் சேஞ்சஸ், அந்த முயற்சிகள் எல்லாம் கூட வெற்றி பெறும் எனதருமை கும்பராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், நீங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தொழிலாக இருக்கலாம், சைட் பிஸ்னஸாக இருக்கலாம். குறிப்பாக இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, மக்கள் தொடர்பு வச்சு செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள், அதே போல் சோஷியல் மீடியா மற்றும் யூடியூப் சேனல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அந்த சோஷியல் மீடியாவில் ஃபெமிலியாரிட்டியாக இருக்கக்கூடிய பர்சன்ஸு, இல்லை அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டு, இன்னும் சொல்லப்போனால் சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அப்போ எந்த மாதிரியான மீடியா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆடி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாகவும், உத்தியோகம், வருமானம், நல்ல தொழில் அமைப்புகள், தொழில் அமையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது கும்பராசி என்பவர்கள். அதே போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடியவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், ஆர்கிடெக்டு, ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், மெடிக்கல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, இன்சூரன்ஸு, இது சார்ந்த மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு குடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுக்கு இருந்து வரக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமேயானால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் சுமைகள் குறையும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் லோன் வாங்குறது, லோன் கட்டுறது, இஎம்ஐ சம்திங் ப்ராப்ளம், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ரொட்டேஷன்ஸு, மெயினாக ரொட்டேஷன்ஸு, இதிலெல்லாம் ஸ்ட்ரகிளிங் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே. அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பொதுவாக அதே போல் விவசாய பெருமக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆடி மாதம் விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும். ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கும்பராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் லாபம், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன கேள்வி, நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.